அன்பார்ந்த சேலம் மக்களுக்கு, நான் நடிகர் விக்னேஷ். நான் வந்துட்டு சின்னத்தாய், கிழக்கு சீமையிலே, பசும்பொன், ராமனுக்கெல்லாம் இது மாதிரி ஒரு 56 படங்கள் தமிழ், மலையாளம், கன்னடத்துல எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான படம், மக்களுக்கு பிடிச்ச படம், அது இளைஞர்களுக்கு பிடிச்ச படம், நாட்டு பற்று உள்ள ஒரு படம், இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு படம். இந்த சிந்தூர்னு இப்பதான் பிரதமர் பண்ணாரு வார் பாகிஸ்தானோட. இந்த சிந்தூர் மாதிரியே நம்ம வந்துட்டு மற்ற நாடுகளுக்கு, நான் உலக நாடுகளுக்கு இந்த படத்துல சொல்லியிருக்கிறோம், இந்தியாவை யாரும் டச் பண்ண முடியாது, டச் பண்ணா நாங்க என்ன பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிறத இந்த படத்தை மூலமா சொல்லியிருக்கிறோம். இதுல வந்துட்டு லவ், அப்புறம் அண்ணன் தம்பியுடைய பாசம், சண்டை, ஃபேமிலி, இதெல்லாமே இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம். கண்டிப்பாக இளைஞர்களுக்கு பிடிக்கும். இளைஞர்களுடைய இந்த படம் முழுக்க முழுக்க பண்ணது இளைஞர்களுக்காக பண்ணது. இளைஞர்கள் வந்து தியேட்டர்ல வந்து படம் பார்க்கணும். நான் வந்துட்டு இந்த படத்தை இந்த மீடியா, இந்த இன்டர்வியூ மூலமா நான் கேட்டுக்கிறது, Rajini sir fans, Kamal sir fans, Ajith sir, Vijay sir fans, Suriya sir, Vishal sir, எல்லாருடைய ஃபேன்ஸ் வந்துட்டு அந்த ரெட் ஃப்ளவர் படம் பாருங்க. நீங்க உங்களுக்கு படம் பிடிக்கும், நல்லா இருக்கும். நீங்க ரசிகர்கள், நீங்க படம் பாக்குறீங்க, நீங்க ரசிக்கிற மாதிரி இந்த படம் இருக்கு. அதனால தியேட்டர்ல வந்து பாருங்க. ஆமா, இப்ப என்னன்னா, இப்ப வந்து நம்ம எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கை கொடுத்துச்சு. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா, படத்துல வந்து பாக்குறப்ப விக்னேஷ் இருக்குது. ஆனா அதுல வந்துட்டு ஒரு கேரக்டர் வந்து விக்கி, ஒரு கேரக்டர் வந்து மைக்கேல். இந்த விக்கி மைக்கேல் வெவ்வேறு ஆளு அப்படிங்கிறத நான் அந்த படத்துல பண்ணியிருக்கிறேன். அது வந்து காஸ்டியூம் சரி, நட உடை, டைலாக் டெலிவரி, ஹேர் ஸ்டைல் எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்ட் காட்டியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு விக்னேஷ் புதுசா படம் பாக்குறவங்க விக்னேஷ் விக்கி வேற மைக்கேல் வேறன்னு தான் சொல்லுவாங்க.
எந்த அளவுக்கு ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டீங்க?
சார், நமக்கு சேலஞ்சிங்னா எனக்கு என் தொழிலை ரொம்ப நேசிச்சதுனால, நிறைய படங்கள் பார்த்ததுனால ஈஸியாகவே இருந்துச்சு. அந்த தொழிலை நம்ம நேசிச்சதுனால நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டேன். இந்த 30 வருஷ காலகட்டத்தில் நிறைய படங்கள், வெளிநாடு வெளி உலக படங்கள் பார்க்கறது, நிறைய நடிப்பு பத்தி தெரிஞ்சுக்கிறது. இது கண்டிப்பா நம்ம ஒரு எனக்கு சேலஞ்சிங்கா இருந்துச்சு, ஒரு நடிப்புக்கு ஒரு சேலஞ்சிங்கா இருந்துச்சு.
வில்லேஜ் கேரக்டர் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இப்போ திடீர்னு ஹாலிவுட் அந்த
அதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து வில்லேஜ் படங்களாவே இருந்துட்டேன். இப்ப நான் ரீஎன்ட்ரி ஆகிறப்போ அதே வில்லேஜ் பண்ணக்கூடாது, ஒரு சிட்டி படம் பண்ணணும், ஹாலிவுட் மாதிரி ஒரு படம் பண்ணணும், ஒரு டிஃப்ரெண்டான படம் மக்களுக்கு பண்ணணும், மக்கள் திரும்பி பார்க்கணும்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வித்தியாசமான படம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த படம் பண்ணணும்.
வேற ஏதாவது
ரெட் இருந்தது வந்துட்டு தமிழ் சார் சூப்பர் ரோஜாக்கள் வந்துட்டு அது வேற என்ன ஒரு கிரைம் சப்ஜெக்ட். இது வந்துட்டு ஒரு ஆக்ஷன் மேட்ரு. இது ஒரு ஆர்மி பேஸ் உள்ளது, இந்தியா ஒரு ஆர்மி பத்தி. இந்த ரெட் ஃபிளவருங்கிறத வந்துட்டு நம்ம எப்படி ஒரு சிந்துன்னு ஒரு ஆபரேஷன் இருக்காங்களோ, அது சுபாஷ் சந்திர போஸ் கண்டுபிடிச்ச ஒரு ரெட் ஃபிளவருங்கிற ஒரு ஆபரேஷன் ஒரு காக வச்சாங்க. அதை வச்சு பேஸ் பண்ணி வச்சிருக்கோம்.